அத்தியாயம் 110, இறுதி கட்டத்தை நோக்கி. பகுதி 1. Long Hao Chen கையெழின் மூங்கில் கைத்தடியை எடுத்துக்கொண்டு முன்பு தான் அமர்ந்திருந்த இடத்திற்கே வந்தான். கையெழை லீ சினுக்கு அடுத்திருந்த காலியான இடத்தில் உட்கார வைத்து அவளுக்கு உதவினான். லின்சின்க்கு ஆச்சரியமாக இருந்தது. லாங் ஹாவோ சென்னை அவனுக்கு வெகுநாட்களாக தெரியாது. ஆனால் லீ சின் முழுமையாக வியப்படைந்தாள். சின்ன தம்பி, இவள் யார்? லாங் ஹாவோ சென் முகம் சிவக்க, இவள் கையேர் அக்கா, என் தோழி என்று பதில் சொன்னான். லீ சின் அவனை பார்த்தாள், பிறகு கையேர் ஐ பார்த்தாள். பிறகு அவள் முகத்தில் ஒரு வினோதமான புன்னகை தோன்றியது. ஹிஹி, அப்படியா, இவள் உன் சின்ன காதலியா? கையேர் வணக்கம், நான் லீ சின், ஹாவோ சென்னின் அக்கா. வணக்கம். கையேர் மெல்லிய குரலில் சொன்னாள். ஆனால் அதற்கு பிறகு அமைதியாக இருந்தாள். லாங் ஹாவோ சென் அவள் காதில் மெல்லிய குரலில், கையேர், நீயும் போட்டியில் பங்கேற்க வந்தாயா என்று கேட்டான். இம். கையேர் தலையசைத்து ஆமோதித்தாள். லாங் ஹாவோ சென் அவளிடம் உடனடியாக, ஆனால் நீ இதை முன்பே என்னிடம் சொல்லவில்லையே என்று சொல்லாமல் இருக்க முடியவில்லை. கையேர் பதில் சொன்னாள், நீயும் நான் புனித நகரத்திற்கு எதற்காக வந்தேன் என்று கேட்டதில்லையே. லாங் ஹாவோ சென் தன் தலையை சொரிந்தான். ஆமாம், அவன் அவளிடம் இதை முன்பு கேட்டதில்லை போலிருக்கிறது. லீ சின் சொன்னாள், கையேர், உன் கருப்பு முகமூடியை பார்த்தால் நீ அசாசின் கோவிலில் இருந்து வந்தவள் போலிருக்கிறாள், அப்படித்தானே? கையேர் அமைதியாக தலையசைத்தாள். பக்கத்தில் லின்சின் கும் ஆச்சரியமாக இருந்தது, ஒரு குருட்டு அசாசின். ஆனால் அவனுக்கு தெரிந்தவரை அது நம்பும்படியாக இல்லை. இயற்கையாகவே அவன் மரியாதையாக இருக்க தன் கருத்தை வாய்விட்டு சொல்லவில்லை. ஆச்சரியமாக இருந்தாலும் அவன் அந்த கேள்வியை எழுப்பவில்லை. அலுவலக வளாகத்தின் இரண்டாவது மாடியில் கருப்பு உடை அணிந்தவர்களும் கருப்பு முகத்திரை அணிந்தவர்களும் கீழே பார்த்தனர். அவர்களின் நரைத்த முடியை பார்த்தால் அவர்கள் இளம் வயதினர் இல்லை என்று தெரிந்தது. இந்த சின்ன பையனா? இவன் எப்படி அசாசின்களின் மகாராணியுடன் பழக்கமானான்? ஒரு கருப்பு உடை அணிந்த மூத்தவர் கேட்காமல் இருக்க முடியவில்லை. தெரியவில்லை. எங்கள் விசாரணையின்படி அசாசின்களின் மகாராணிக்கு இந்த நபர் முன்பு தெரிந்திருக்கவில்லை. தெரியாதா? அவளுக்கு தெரியாத ஒருவர் எப்படி நைட்டுகள் கோவிலைச் சேர்ந்த யாங் கிழவரின் பேரனை காயப்படுத்த அவளை தூண்ட முடியும்? ஏய், நீ பால்கன் இனத்தைச் சேர்ந்தவன், இதை விசாரித்து உறுதிப்படுத்திக்கொள், சரிதானா? ஓல் டிங், கோபப்படாதே. இந்த அசாசின்களின் மகாராணியின் மனநிலையையும் அவளுடைய உணர்வையும் நீ அறிவாய். எங்களால் கண்காணிக்கப்படுவதை அவள் விரும்புவதில்லை. ஹம்ப். இந்த மண்டபத்தின் மையத்தில் நின்றிருந்த ஒரு கருப்பு உடை அணிந்த மூத்தவர், அசாசின் கோவிலின் துணை மண்டபத் தலைவர், வீரம் நிறைந்த மாஸ்டர் இங்சுய்ஃபெங்.
அவன் எப்படி பார்த்தாலும் லாங் ஹாவோ சென்னை ஆதரிப்பவனாக தெரியவில்லை. அவன் அசாசின்களின் மகாராணியை பயன்படுத்த துணிந்தான். இந்த கிழவன் ஹான் கியான் தான் என்னிடம் புகார் செய்ய அனுப்பப்பட்டது அதிர்ஷ்டம். ஆனால் புகார் செய்ய வேண்டியது நான்தான். அவர்களின் நைட்டுகள் கோவிலைச் சேர்ந்த ஒருவர் எங்கள் கையேழை பயன்படுத்த துணிந்தான். இங் சுய்ஃபெங் இதைப்பற்றி நினைக்க நினைக்க அவனுக்கு மேலும் கோபம் வந்தது. அவன் கண்கள் தீவிர கொலை வெறி கொண்டன. கையேர் தற்போது கீழே லாங் ஹாவோ சென்னுடன் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தபோது, லாங் ஹாவோ சென்னின் உடல் முழுவதும் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. உடனடியாக அவன் உடலில் உள்ள இரத்தம் மேலேறியது. ஒரு வலிமையான தங்க ஒளி உடனடியாக அவன் உடலில் இருந்து வெடித்து, உடனடியாக பரவி, மிகவும் அடர்த்தியானது. லாங் ஹாவோ சென்னின் தலைக்கு மேல் ஒரு மங்கலான அடர்த்தியான தங்க வாள் வடிவம் தோன்றியது. ஏய்! முற்றிலும் ஆச்சரியமடைந்த இங் சுய்ஃபெங் மெல்லிய குரலில், ஐந்தாம் நிலையா? நான்காவது இல்லையா? ஓல்ட் ஈகிள், நீ எப்படி உன் விசாரணையை நடத்தினாய்? என்று சொன்னான். ஹம், ஆனால் அவன் நான்காவது நிலையில் இருக்கிறான் என்ற தகவல் தவறாக இருக்க முடியாது. அவன் பக்கத்தில் நின்றிருந்த மூத்தவர்கள் சந்தேகத்துடன் பார்த்தனர். ஒருவேளை அவன் இந்த கடந்த நாட்களில் முன்னேறியிருக்கலாம். இங் சுய்ஃபெங் உடனடியாக ஒரு மோசமான மனநிலையில் தோன்றினான். நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். உங்கள் நைட்டுகள் கோவிலின் இந்த சின்ன பயல் எங்கள் கையழை கடத்த விரும்புகிறான். அவன் அசாசின்களின் மகாராணி என்ற இரண்டு வார்த்தைகளை சொல்லாமல் விட்டான். ஹான் கியான் முழு கோபத்துடன், என்ன கடத்த? அவர்கள் இருவரும் பரஸ்பரம் சம்மதித்துள்ளனர். இது வெளிப்படையாகவே தானாகவே எழுந்த ஒரு காதல், உனக்கு புரிகிறதா? என்று சொன்னான். இங் சுய்ஃபெங் சற்றும் தளரவில்லை. அவன் இன்னும் கோபத்துடன் தொடர்ந்தான். தானாகவே எழுந்த காதல், என் அசாசின். எங்கள் கையெழுக்கு வெறும் 14 வயதுதான். உன் லாங் ஹாவோ சென் தெளிவாக ஒரு கிழமாடு இளம் புல்லை மேய்வது போலிருக்கிறான். ஹான் கியான் ஆவேசமாக, உன் அசஸ் கொண்டு நிரம்பியுள்ளது, நீதான் கிழமாடு இளம் புல்லை மேய்க்கிறாய். எங்கள் லாங் ஹாவோ சென்னைக்கு இந்த ஆண்டு இன்னும் 14 வயதுதான், அவளை விட ஒரு சில மாதங்கள் மட்டுமே மூத்தவன் என்று சொன்னான். என்ன, இன்னும் 14 வயதா? இங் சுய்ஃபெங் முகத்தில் ஒரு மங்கலான புன்னகை தோன்றியது. 14 வயதுடைய ஒரு ஐந்தாம் நிலை நைட், இது மிகவும் பயங்கரம். ஹான் கியான் ஆவேசமாக தன் முஷ்டியை இறுகினான். ஏனெனில் இங் சுய்ஃபெங் திடீரென்று லாங் ஹாவோ சென் மீது சில கொலை வெறியை வெளியிட்டான். ஹான் கியான் அசாசின் கோவில் ஒரு உயர் அந்தஸ்துள்ள இளைஞனை காயப்படுத்தியதற்கு இன்னும் மிகவும் கோபமாக இருந்தான். லாங் ஹாவோ சென் பிரச்சனையாக இருந்தால் இரண்டு கோவில்களுக்கும் இடையே பல ஆண்டுகளாக கட்டப்பட்ட உறவு சில அளவிற்கு சீர்குலையக்கூடும். ஆனால் இங் சுய்ஃபெங் உடனடியாக அவன் அடுத்துச் சொன்னதை எதிர்பார்க்கவில்லை. என் தவறு, அவனுக்கு 24 வயது.
ஹான் கியான் உடனடியாக அமைதியானான். அவனது கோபம் மறைந்ததும் அவன் அமைதியாக இதைச் சொன்னான். இன் சுய்ஃபெங் முன்னோக்கி வந்து சத்தமாக சிரித்துக்கொண்டே அவன் தோளை தட்டினான். சரி, 24 வயது, எனக்கு புரிகிறது, புரிகிறது. இப்போது எனக்கு உண்மையைச் சொல், உன் வாயால் என் காதுக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக நம் உறவு என்ன? நான் அந்த தகவலை நிச்சயம் ரகசியமாக வைத்திருப்பேன். நீயும் நமக்காக ரகசியம் காப்பது போல. இது நம் இரண்டு கோவில்களையும் ஒரு பழக்கப்பட்ட உறவில் வைத்திருக்க ஒரு நல்ல வழி அல்லவா? இந்த நேரத்தில் ஹான் கியான் ஒரு உள் போராட்டத்திலிருந்தான். இன் சுய்ஃபெங்கை ஒரு இருண்ட முகத்துடன் பார்த்து அவன் சத்தமாக முனகினான். நீங்கள் இருவரும் கிழட்டு முட்டாள்கள் சேர்ந்து என்ன வகையான வெட்கக்கேடான செயலை நீங்கள் ஒன்றாக தயார் செய்கிறீர்கள்? இந்த தருணத்தில் ஒரு வயதான குரல் ஒலித்தது. இந்த மூத்தவர் ஒரு தங்க நிற அங்கியணிந்திருந்தார். அவருடைய சந்தேகமான முகம் இந்த இரண்டு தனித்துவமான நபர்களையும் பார்த்தது. ஹான் கியான் தன் கையை உயர்த்தினான். தனிப்படுத்தும் ஒளியை பரப்பி, ஒன்றுமில்லை, இன் சுய்ஃபெங் கு திடீரென்று வலிப்பு வந்தது, நான் அவனை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். இன் சுய்ஃபெங் வசதியாக தலையசைத்து ஆமோதித்தார். நல்ல மனநிலையில் இருப்பவர் போல, ஆமாம், எனக்கு ஒரு வலிப்பு வந்தது, ஆனால் அது ஏற்கனவே சரியாகிவிட்டது. கிழவன் லின், குலுக்கல் ஆரம்பிக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த இந்த இளைஞனும் இந்த இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறான் என்று கேள்விப்பட்டேன், அப்படித்தானே? இந்த கிழட்டு மாயக்காரரின் முகநிறம் உடனடியாக மாறியது. ஹம், இந்த கள்ள பிள்ளையை பற்றி பேசாதே, அவனை கண்டாலே எனக்கு கோபமாக வருகிறது. இன் சுய்ஃபெங் சிரிக்க கவிழ்ந்துவிட்டார். மேலும் அமைதியாக இருங்கள். உண்மையில் நீங்கள் அவனை குறித்து மிகுந்த பெருமைப்படவில்லையா? ரசவாதத்தில் இவ்வளவு சிறந்த சாதனைகள் படைத்த உங்கள் பேரன் உங்கள் கோவிலுக்குள் பெருமைக்குரியவன் இல்லையா? என்று கூறினார். கிழட்டு மாயக்காரன் தன் கண்களை விரித்து, இந்த கள்ளப்பயலின் ரசவாதத்தில் உள்ள சாதனைகள் மிகவும் நல்லது, ஆனால் அவன் ஏன் ஒரு டீமான் வேட்டை குழுவில் சேர விரும்புகிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை என்று பதிலளித்தார். ஹான் கியான் சொன்னார், இது என் குடும்பத்தைச் சேர்ந்த இந்த சின்ன பையனை விட இன்னும் ரொம்ப நல்லது. எல்லை மீறிய திமிர் பிடித்தவன், ஆனால் முதல் சுற்றை கூட தாண்ட முடியவில்லை. ஏய், அந்த இளைஞன் ஹான் யோ ஐந்தாவது நிலையை அடையவில்லையா? அப்படியானால் அவன் இந்த முதல் சுற்றை எப்படி தாண்ட முடியவில்லை? அந்த கிழட்டு மாயக்காரன் மிகவும் ஆர்வமாக பார்த்தான். ஆனால் அவன் அணிந்திருந்த கிண்டல் முகத்தை மறைக்கவில்லை. லின்சென், கிழட்டு முட்டாளே, அடுத்தவர்கள் துரதிர்ஷ்டத்தை பார்த்துச் சிரிப்பது வேடிக்கையா? ஹம்ப். ஹான் கியான் திடீரென மோசமான மனநிலைக்குச் சென்றான். லின்சென் நன்றாகச் சிரித்தான். பிறகு பதில் சொன்னான், நான் எப்படி அடுத்தவர்களின் துரதிர்ஷ்டத்தை பார்த்துச் சிரிப்பேன்? என் குடும்பத்தைச் சேர்ந்த சின்ன முட்டாள் அவமானம் மட்டுமே என்று நினைத்தேன், ஆனால் உன்னுடையவனும் அதே போல்தான் என்று தெரிய வந்தது.
இது எனக்கு உண்மையிலேயே நிம்மதியாக இருக்கிறது. குறைந்தபட்சம் என் குடும்பத்து பையன் இந்த தகுதிச் சுற்றுகளில் தேர்ச்சி பெற்றான். நீ? ஹான்கியான் லின்சனை பார்த்து கோபமாக பார்த்தான். உனக்கு என்ன ஆனது? சண்டைக்கு அழைக்கிறாயா? அப்படியானால் வா. நான் 9வது நிலையை அடைவதற்கு மிக அருகில் இருக்கிறேன். பயிற்சிக்கு ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை கற்றுக்கொண்ட பிறகு. அது இன்னும் முழுமையாகவில்லை, ஆனால் நீ விரும்பினால் நான் உன்னை சோதிக்கலாம். லின்சனுக்கு சிறிதும் பயம் இல்லை. சரி, சரி. நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் கண்டதும் சண்டையிடாதீர்கள். மற்றவர்களால் நகைப்பிற்குரியவர்களாக நடத்தப்படுவதில் உங்களுக்கு சம்மதமா? ஒரு மெல்லிய பெண் குரல் ஒலித்தது. ஒரு நடுத்தர வயது பெண் வெள்ளை அங்கி அணிந்து மெதுவாக அணுகினாள். அவளது பொன்னிற முடி அவள் தோள்களில் இருந்து பின்னால் தொங்கியது. மேலும் தங்க நிற மேம்பட்ட மாய எழுத்துக்களால் மூடப்பட்ட வெள்ளை எம்பிராய்டரிகள் வரையப்பட்டிருந்தன. அவள் இளம் வயது இல்லை, ஆனால் அவளது கவர்ச்சியும் அவளது அழகான அம்சங்களும் இன்னும் இருந்தன. அவளை பார்த்ததும் ஹான் கியானும் லின்சனும் மந்தமாகிவிட்டனர். ஒவ்வொருவரும் முணங்கிவிட்டு அமைதியாயினர். இங் சுய்ஃபெங் மெல்லிய புன்னகையுடன் வெள்ளை அங்கி அணிந்த இந்த பெண்ணுக்கு தலையசைத்து, வணக்கம் கார்டினல் ரூயோஷ்வி. அவள் எப்படி அழைக்கப்பட்டாள் என்று கேட்டால் எவரும் நிச்சயமாக அதிர்ச்சியடைவார்கள். 40களில் தோன்றும் இந்த வெள்ளை அங்கி அணிந்த பெண் உண்மையில் பாதிரியார்கள் கோவிலில் இருந்த ஒரு கார்டினல், 8வது நிலை தொழில். மேலும் ஹான் கியானும் லின்சனும் நடந்து கொண்ட விதத்தை பார்த்தால் அவர்கள் அவளுக்கு முகம் கொடுத்தது தெளிவாக தெரிந்தது. ருயிஷ்வி புன்னகையுடன் தலையசைத்தாள். பதிலுக்கு வணக்கம் ஹால் மாஸ்டர் இன் என்று சொன்னாள். ஒரு மெல்லிய பெருமூச்சுடன் அவள் தொடர்ந்து, நீங்கள் பேசிக்கொண்டிருந்த சூழ்நிலையைப் பற்றி தகுதிச் சுற்றுகளில் ஒரு சிறிய விசித்திரமான ஆள் எங்கள் பாதிரியார்கள் கோவிலிலும் தோன்றியிருக்கிறான். ஏய்! மற்ற 3 பேரும் ஒரே நேரத்தில் கீழே பார்த்தனர். 6 பெரிய கோவில்களும் போட்டி மனப்பான்மையுடன் இருந்தன மற்றும் டீமான் வேட்டை தேர்வுகள் அவர்கள் தங்களுக்குள் போட்டியிடும் பல வழிகளில் ஒன்றாகும். எனவே மற்ற கோவில்களின் தகுதிச் சுற்றுகளை அவர்கள் கண்காணிக்கவில்லை. தற்போது ரூயோஷ்வி ஒரு தலைவலியுடன் இருந்தாள் போல. இயற்கையாகவே மற்றவர்கள் மிகவும் ஆர்வமாக இருந்தனர். ரூயோஷ்வி மெதுவாக பெருமூச்சுவிட்டாள். பிறகு அடுத்த தகுதிச் சுற்றுகளில் இந்த போட்டியின் விதிகளை நாம் மாற்ற வேண்டியிருக்கும் என்று அஞ்சுகிறேன் என்று சொன்னாள். அதே நேரத்தில் அவள் பேசும்போது அவளது பார்வை கீழே உள்ள வழுக்கை தலையுள்ள மனிதனை நோக்கி இருந்தது. அலுவலக வளாகத்தில் லாங் ஹாவோ சென்னின் திடீர் புனித ஒளி உபயோகம் மற்ற அனைத்து போட்டியாளர்களின் கவனத்தையும் ஈர்த்தது. இருப்பினும் இந்த முந்தைய கொலை வெறி விரைவாக மறைந்துவிட்டது. எனவே லாங் ஹாவோ சென் விரைவாக தனது இயல்பு நிலைக்கு திரும்பினான். அவனது முதுகில் மட்டும் சில குளிர் வியர்வை படிந்திருந்தது. கையேர் இன் பார்வை பகைமையால் நிரம்பியிருந்தது. முன்பு லாங் ஹாவோ சென் அந்த தீவிர கொலை வெறியை உணர்ந்திருந்தான். அவளது இடது கை ஏற்கனவே உயர்த்தப்பட்டிருந்தது. ஆனால் அது மறைந்தவுடன் அவள் அமைதியாக தன் கையை தாழ்த்தினாள்.
என்ன நடக்கிறது? லீ சின் சந்தேகத்துடன் இந்த கேள்வியை கேட்டாள். Long Hao Chen தலையை அசைத்து, நான் அவமானப்படுகிறேன், ஒரு நொடிக்கு என் மீது ஒரு தீவிர கொலை வெறி கொண்ட ஒருவரின் கவனம் பதிந்ததாக உணர்ந்தேன் என்று பதிலளித்தான். லின்சின் இன் முகம் அலட்சியமாக இருந்தது. அவன் பதில் சொன்னான், பரவாயில்லை, அவர்கள் உன்னை சோதிக்கிறார்கள், நீ அவர்களை பார்க்கிறாயா? இரண்டாவது மாடியில் 6 பெரிய கோவில்களின் தலைவர்கள் குலுக்கல் நடப்பதற்கு முன் ஒரு சடங்கில் கலந்து கொள்கிறார்கள். நீ உணர்ந்தது நிச்சயமாக இந்த சலிப்பான கிழவர்களின் திசையிலிருந்து வந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக, எங்கள் கூட்டணியின் அலுவலக அரண்மனையில் யார் தொந்தரவு செய்யத் துணிவார்கள்? அந்த நேரத்தில் ஒரு மெல்லிய தங்க நிற கவசம் அணிந்த ஒரு மூத்தவர் அலுவலக வளாகத்தின் மொட்டை மாடியில் தோன்றினார். இந்த மூத்தவர் உயரமான மற்றும் உறுதியான உடலமைப்பை கொண்டிருந்தார். வழுக்கை தலையுள்ள இளைஞனை விடவும் உறுதியாக தெரிந்தார். அவருடைய நரைத்த குட்டையான முடி நிமிர்ந்து நின்றது மற்றும் அவர் வயதான போதிலும் சிறிதும் தளர்ந்தவராக தெரியவில்லை. கிரானைட் போன்ற அவரது தசைகள் ஒரு கம்பீரமான கவசத்தால் மூடப்பட்டிருந்தன. இந்த மெல்லிய தங்க நிற கவசம் 8 வெள்ளி டிராகன்களால் எம்ப்ராய்டரி செய்யப்பட்டிருந்தது மற்றும் அவரது பார்வை நம்ப முடியாத மதிப்புடன் நிரம்பியிருந்தது. அவர் தோன்றியவுடன் அவரது கம்பீரமான இருப்பு இயற்கையாகவே தற்போது அங்கிருந்த அனைத்து போட்டியாளர்களின் கவனத்தையும் ஈர்த்தது.